வணக்கம். நம்ம ஏற்கனவே கம்யூனிட்டி டேப்ல சொல்லியிருந்தோம், என்னோட ஃபோன் ரிப்பேர் ஆயிடுச்சு, சர்வீஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கடந்த வாரம் ஃபுல்லாக எந்த அரசியல் நிகழ்வு குறித்தும் நம்மளால வீடியோ போட முடியல. இப்போவும் வேற ஒரு ஃபோனில் தான் ரெக்கார்ட் பண்ணுறோம். அடுத்த வாரத்திலிருந்து தொடர்ச்சியாக எந்த நிகழ்வுகளையும் தவற விடாமல் வழக்கம் போல வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். இடையூறுக்கு நம்ம பார்வையாளர்கள்கிட்ட வருத்தம் தெரிவிச்சுக்கிறோம். ஜனவரி 30 1874 vallalaar அவர்களோட நினைவு தினம். எதுக்காக நம்ம இன்னைக்கு vallalaar ஓட நினைவு தினத்துல அவரை பத்தி நம்ம வீடியோ போட்டாகணும்னு பேசுறோம் அப்படின்னா, vallalaar வந்து இப்ப கடவுளா மாற்றப்பட்டிருக்கார். தன் வாழ்நாள் முழுக்க தீவிரமா சனாதனத்தை எதிர்த்தவர், இந்துத்துவத்தை எதிர்த்தவர், காவி மயமாகிறத எதிர்த்தவர் நம்ம vallalaar அவர்கள். கடைசி வரைக்குமே சனாதனத்தை எதிர்த்து நின்ற ஒரு மனிதரை கடவுளா மாத்தி அவருக்கு பூஜை செஞ்சிட்டு இருக்கு இந்த பார்ப்பனிய குடுமி கும்பல். அவர் மேல தீவிரமா பற்று கொண்டு அவரோட வழியை ஏற்றுக்கிட்டு அவரோட சன்மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டு அவரை கடவுளா பாக்குறதுங்கிறது வேற. வாழ்நாள் முழுக்க யாரை எதிர்த்தாரோ எதை எதிர்த்தாரோ அவனே தன்னோட கோயிலுக்குள்ள 10ஓட 11 அவரோட சிலையை வச்சு அவரை இன்னொரு கடவுள் அவதாரமா மாத்தி அவருக்கு பூஜை போடுறது, பூணூல் போடுறது அப்படிங்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு அவரை குடுமி கும்பலோட இன்னொரு அவதாரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுத்துறது தான் நம்ம கடுமையா எதிர்க்கிறோம். vallalaar வந்து ஒரு அவதாரமோ அவர் கடவுளோ கிடையாது. சாதாரணமா நம்மள மாதிரி மனிதனா பிறந்து மனிதனா வாழ்ந்த ஒரு மனிதர் தான். 200 வருஷத்துக்கு முன்னாடி 1823 பிறந்தவர் தான் vallalaar. ரொம்ப சாதாரண மனுஷனா வாழ்ந்து இந்த பார்ப்பனியத்தோட ஆதிக்கம் சனாதனத்தோட ஆதிக்கத்தை எதிர்த்து செயல்பட்டு பார்ப்பனியத்தினால படுகொலை செய்யப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் ஜோதியில கலந்துட்டார் அப்படிங்கிறது வந்து சுத்த பொய். இந்த பார்ப்பனியம் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்ப கடவுள் இல்ல அப்படின்னு நேரடியா சொல்லி மூர்க்கமா அவங்களை எதிர்க்கிறது, அதற்கான எதிர் பிரச்சாரங்களை செய்யறது அப்படின்னா அவங்களுக்கு பெரிய இழப்பு கிடையாது. என்ன பண்ணாலும் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு எவ்வளோ சொன்னாலும் கடவுளை நம்புற கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவனோட வருமானத்தை பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்பட்டுறாது. அதனால கடவுள் இல்லைன்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறவங்களை குறித்து இந்த பார்ப்பனிய குடிமை கும்பல், இந்த RSS பார்ப்பனிய குடிமை கும்பல் பெரிய கவலை கொள்ளாது. ஆனா கடவுள் இருக்கு, ஆனா கடவுள் வழிபாடு இத்தகையது, இவ சொல்ற மாதிரி இல்ல கடவுள் வழிபாடு, இந்த இந்துத்துவ காவி மயம் கிடையாது கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடுங்கிறது உருவ வழிபாடு கிடையாது. கடவுள் வழிபாடுங்கிறது ஆணோ பெண்ணோ கிடையாது. கடவுளுங்கிறது ஒளி வடிவம் அப்படின்னு அந்த ஆன்மீகத்துக்குள்ள சீர்திருத்தத்தை கொண்டு வந்தா பார்ப்பனியம் கும்பல் பதட்டப்பட ஆரம்பிச்சிடும். அப்படியானவர் தான் நம்ம vallalaar அவர்கள். அதாவது கடவுளை மறுத்தவர் கிடையாது vallalaar அவர்கள். கடவுள் அப்படிங்கிற ஒரு ஒளி வடிவமானவர். கடவுள் ஒரு ஆணோ கடவுள் ஒரு பெண்ணோ கிடையாது. கடவுளுக்கு சிலை கிடையாது, உருவ வழிபாடு கிடையாது. உனக்குள்ள இருக்கிற ஒளியை தேடுறதுதான் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உயிர்கள் இடத்துல கருணை காட்டுறதாண்டா கடவுள் அப்படின்னு சொன்னவர் தான் vallalaar. கருணையே அருட்பெருஞ்சோதி, கருணை தான் கடவுள். கடவுளுக்கு உருவ வழிபாடு கிடையாது. நீ ஆம்பளை நீ பொம்பளைன்னு சொல்றது, ஆண் வரலாம் பெண் வரக்கூடாதுன்னு சொல்றது, பெண்ணுன்னா தீட்டுன்னு சொல்ற கோட்பாடெல்லாம் கடவுள் கிடையாது.
கடவுளுங்கிறது தனிப்பெருங்கருணை. அதனாலதான் இந்துத்துவமயமான அந்த காவி மயத்தை மறுத்து வெள்ளை ஆடை உடுத்தினாரு vallalaar அவர்கள். thiuvalluvarai உயர்த்தி பிடிச்சி thiuvalluvarai பிரச்சாரம் மேற்கொண்டாரு மக்கள் இடத்துல vallalaar அவர்கள். thiuvalluvarai தூக்கி கொண்டாடினவரு vallalaar அவர்கள். உனக்கு காவி, எங்களுக்கு வெள்ளை நிறம், உனக்கு கீதை, எங்களுக்கு thiuvalluvarai அப்படின்னு சொன்னவரு vallalaar அவர்கள். ஏன்னா நம்ம thiuvalluvarai மழுங்கடிக்க, thiuvalluvarai மக்கள் மனதில் பிரதான இடம் பிடிச்சிருக்கு, தமிழர்கள் தூக்கி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறதுனால அந்த thiuvalluvarai மழுங்கடிக்க கொண்டு வந்ததே பிரதான நோக்கமா கீதை, பகவத்கீதை. அதனால அந்த பகவத்கீதையை மறுத்து thiuvalluvarai பிரச்சாரம் பண்ணவரு, sanadhanam நாள்தோறும் எதிர்த்து நின்றவர் நம்ம vallalaar அவர்கள். எப்படி காவியை மறுத்து வெள்ளை நிற ஆடை அணிஞ்சாரோ, எப்படி கீதையை மறுத்து thiuvalluvarai பிரச்சாரம் பண்ணாரோ, அதே போல கோவிலை மறுத்து sanmaarga sabai சொன்னார். அவரை வழிபடுற இடம் வந்து ஒரு sanmaarga sabai, அது கோவில் கிடையாது. அதே போல உனக்கு உருவ வழிபாடுன்னா இது ஒளி வழிபாடு அப்படின்னு சொன்னார். நீ பெண்ணை தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கியா? அப்படி கிடையாது. கடவுளுக்கே உருவம் கிடையாது, கடவுளே ஆணோ பெண்ணோ கிடையாது, யார் வேணா வந்து வழிபடலாம், ஒளி வடிவம் தான். உயிர்களிடத்துல காட்டுற கருணை தான் கடவுள். அதனால கருணை கொண்ட எல்லாருமே கடவுள் தான், கடவுளை உணரலாம் அப்படின்னு சொல்லி சொன்னவரு, நீ யாக வளர்க்கிற, நீ யாக வளர்க்கிற, யாக வளர்த்து தீ வளர்த்து வேள்வி வளர்த்து அதுல நெய் பால் வெண்ணெய் அப்படின்னு எல்லாத்தையும் நெருப்புல கொட்டி வீணாக்குற மக்களோட உணவுப் பொருட்களை, அந்த உணவுப் பொருட்களை பசியில் இருக்கிற மக்களுக்கு கொடுக்கறது தான் vallalaar வழி அப்படின்னு சொன்னவர். அதுதான் தனிப்பெரும் கருணை. எப்போ பார்ப்பனியத்தோட கல்லா பெட்டிக்கும் பார்ப்பனியத்தோட தட்டுல விழுற காசுக்கும் பிரச்சனை வருதோ, அது வெகு மக்கள் பிரச்சாரமாகி அவனுக்கு ப்ராப்ளம் அப்படின்னு வருதோ, அப்போ அந்த ஆன்மீகவாதிய, அப்போ அந்த மக்கள் நேசிக்கிற ஒரு மனிதனை, அப்போ அந்த sanadhanam எதிர்க்கிற ஒரு மனிதனை பார்ப்பனியம் சும்மா விட்டு வைக்காது. நீங்க பாட புத்தகத்துல எல்லாம் கேள்வி பார்த்திருப்பீங்க இல்லையா? இவர் இந்த ஜாதியை போட்டு இவர் விவசாயம் பார்ப்பார், இவர் இந்த ஜாதியை போட்டு இவர் இரும்படிப்பார், இவர் இந்த ஜாதியை போட்டு செருப்பு தைப்பார் அப்படின்னு போடுவாங்க. இவர் ஐயர், இவர் நல்லவர், இவர் ஐயர், இவர் நல்லவர். ஒரு செருப்பு தைக்கிறவன் நல்லவன் கிடையாது, ஒரு இரும்படிக்கிறவன் நல்லவன் கிடையாது. அவன் கொல்ல, அவன் செருப்பு தைக்கிறவன், ஒரு விவசாயம் பாக்குறவன். எதை எதோட கம்பேர் பண்றீங்க? எல்லா சொகுசு வாழ்க்கையும் அனுபவிச்சுக்கிட்டு மக்கள் கிட்ட பிரிவினை ஏற்படுத்துறதே பிரதான வேலையா வச்சுக்கிட்டு இருக்கிறவன் நல்லவன். புத்தகத்துல எங்க பிள்ளைகள் கிட்ட எதை சொல்லி கொடுக்குறீங்க? இந்த பார்ப்பனிய குடிமி கும்பல் நெருப்பு முன்னாடி குடுமி வச்சுக்கிட்டு பூணூல் போட்டுக்கிட்டு தோல் அண்ணாகை மாட்டிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா நல்லவன் படம் போட்டு நம்ம கிட்ட எவனை காட்டினானுங்களோ அவனுங்க காந்தியை சுட்டு கொல்றானுங்க, படுகொலை பண்றானுங்க. ஏன்? ராமு ரஹீமு, ராமனும் ரஹீமும் எல்லாம் ஒண்ணுதான், நம்ம எல்லாம் ஒரு தாய் மக்கள், இந்திய நாட்டோட மக்கள். நமக்குள்ள மதத்தை வச்சு பிரிவினை வேண்டாம். தீவிரமா சாதி ஆதரிச்ச ஒரு மனுஷன் மதத்தை வச்சு பிரிவினை வேண்டாம், நம்ம சகோதரத்துவமா இருக்கணும் அப்படின்னு பன்முகத்தன்மையை மதச்சார்பின்மைங்கிற அந்த விஷயத்தை கையில் எடுக்கும் போது காந்திய படுகொலை செய்யறாங்க இந்த பார்ப்பனிய குடுமி கும்பல்.
அதையே தான் vallalaar கிட்ட பண்றானுங்க. என்னைக்கு நீ கடவுள் இல்லைன்னு கூட சொல்லிட்டு போ, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா நாங்க எதையெல்லாம் வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கோமோ, எதையெல்லாம் வச்சு அதிகாரத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோமோ, எதையெல்லாம் வச்சு எங்க பொருளாதாரத்துல வளம் பெற்று இருக்கோமோ, அதையே நீ கேள்விக்குறியாக்குற. அப்போ vallalaar என்ன ஆகணும்? ஜோதியில கலந்துட்டாருன்னு ஆகணும். அவரோட வழியிலேயே போய் அவரை ஜோதியில கலந்துட்டாருன்னு கலக்க வச்சுட்டானுங்க. படுகொலை செஞ்சுட்டு அவரை ஜோதியில கலந்துட்டாங்கிறாங்க. நமக்காக நம்ம முன்னாடி சக மனுஷனா 200 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு மனுஷனை, ஆன்மீகத்துல புரட்சி செஞ்ச ஒரு மனுஷனை, கருணையே கடவுள் அப்படின்னு சொன்னவரை ஆண் பெண் வித்தியாசம் பார்க்காத தீட்டு பார்க்காதன்னு சொல்லிட்டு ஆன்மீகத்துல புரட்சி பண்ண ஒருத்தரை ஜோதியில கலந்துட்டாருன்னு கொலை பண்ணிட்டானுங்க. ஆன்மீகத்துல சீர்திருத்தம் பண்ணவரையே காலி பண்ணிட்டானுங்க. இதுதான் மிக கொடூரமான பார்ப்பனியம். இவனுங்க உட்கார்ந்துகிட்டு தோல்ல அண்ணாக்காயர் மாட்டிக்கிட்டு இருந்தா நல்லவன் நமக்கு சொல்லி கொடுக்கறதெல்லாம் மகா அயோக்கியத்தனம். அவனுங்களுக்கு பிரச்சனை வந்தா எதையும் எந்த அளவுக்கும் போய் அதை தீர்த்து கட்ட கவலைப்பட மாட்டானுங்க. கண் முன்னே இருந்த எடுத்துக்காட்டு தான் 200 வருஷத்துக்கு முன்னாடி vallalaar உம் காந்தியடிகளும். இன்னும் பல பல உதாரணங்கள் இருக்கு. நம்ம ரொம்ப வெகுவா தெரிஞ்ச உதாரணங்களை சொல்றோம். நம்ம வரலாறுகளை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கல அப்படின்னா நமக்கு படம் போட்டு காட்டிட்டு இவன் நல்லவன், இவன் இந்த வேலை செய்யறவன் சொல்லியே நம்ம மூளையில ஏத்தி ஏத்தி நம்மள அடிமையாவே விட்டுருவானுங்க. நீங்க கடவுளை நம்புறவரா இருந்தாலும் நம்பாதவங்களா இருந்தாலும் ஏன் எதுக்குங்கிற பகுத்தறிவு கொண்டு எல்லாத்தையும் அணுகுங்க. நம்ம வரலாறை தெரிஞ்சுக்குங்க, கேள்வி எழுப்புங்க. நாம அப்பதான் அறியாமையில வீழ்த்தப்பட்டு அடிமையாக்கப்படாம நம்ம சந்ததியாவது சுதந்திரம் பெற்ற மனிதர்களா வளர்த்தெடுக்க முடியும். விழித்துக் கொள்வோம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.